ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக குணா குகை ஒருத்தருக்கு பத்து ரூபா என்ட்ரி ஃபீஸு. ஸோ இங்கே தான் டிக்கெட் கொடுக்குற இடம். இங்கே டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே சுபாஷை பார்க்க போயிடலாம். இன்னும் ரொம்ப தூரம் நடந்து போகணும் போல இல்லை, நடந்து போயிட்டுருக்கோம். நானும் லாஸ்ட் டைம் வந்தேன், பட் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உள்ளே வரேன். லாஸ்ட் டைம் வரப்போ அப்படியே ரோடு ரோட்லேயே அப்படியே திரும்பி போயிட்டேன். இந்த டைம் உள்ளே வந்துட்டேன். ஸோ அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேரில் மரத்துடைய வேர்லாம் பாருங்கள், இப்படி அதில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க எல்லோரும். பட் நம்ம வந்த ஸ்பாட் எல்லாமே இன்றைக்கி மிஸ்டாகவே இருக்குதுங்க. ஒரு ஸ்பாட் கூட ஒழுங்காகவே பார்க்கவே இல்லை. போவோமா? ஃபைனலி குணா கேவ் வந்தாச்சு.
இது கேவோடா, இது பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குடா.
அதுதான் இது கீழே பெரிய குழி மாதிரி இருக்குது. நல்லா கேட் போட்டு வச்சுருக்காங்க, உள்ளே போக முடியாத அளவுக்கு.
சீரியஸா சொல்றேன்டா, வேஸ்டா. ஏதோ சொல்றாங்கடா, பார்த்தா பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கு.
செம்மையான பள்ளத்தாக்கு, செம்ம பள்ளமாக இருக்குது. பட் மிஸ்டில் ஒன்றுமே தெரியல. ஆஹா, செம்ம கேப்பியா.
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளே பாருங்கள், செம்ம ஆழமாக போகுது.
டேய் டேய் போனை உழுக்காட்டிக்காதடா புண்டாடி.
பட் உள்ளே தெளிவாக தெரியல. பட் க கண்ணில் பார்க்குறப்ப நல்லா தெரியுது. அது எங்கே போகுதுன்னே தெரியல. அந்த ம உள்ளே இருந்து மண்ணுடைய வாசனை அப்படியே மேலே வருது, ஸ்மெல் வருதுல்ல.
ம்
மிஸ்ட் இருக்கிறதுனால ஒன்றுமே தெரியல.
நீ
இது மேலே ஒரு வியூ இருக்குது, அங்கே மேலே போய் பார்க்கலாம். இது மேலே நின்று பார்த்தா தெரிகிற வியூ. கீழே எவ்வளோ ஆழம் இருக்குன்னு தெரியல. அப்புறம் மரமெல்லாம் மேலே இருக்குது.
எல்லாமே வெஸ்ட்ல தான் வருது.
இங்கே ஒரு இது எல்லாமே மிஸ்ட்டு மறைச்சிருக்கு.
ஸோ கீழே நீங்கள் வர்றப்ப பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். அந்த எலிஃபன்ட் ஸ்டாச்சு இருந்துச்சுல்ல, எலிஃபன்ட் ஸ்டாச்சு ஒன்று பார்த்துருந்துருப்பீங்களா வெளியே இருந்து? ஸோ அதுக்கு ஆப்போசிட்ல நேரம் வெளியே இருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். அது இன்னைக்கு வெஸ்ட் இருந்ததுனால பார்க்க முடியல எங்களால்.
அந்த பக்கம் அப்படியே குணா கேவுக்கு இந்த பக்கம் தைலக்காடு. இல்லையா? அப்படி எடுத்தா.